கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காலைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத் தவம் எய்தியவா பாலைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியா தறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக் கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வே ரொடுகுன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான விநோதமன ஆதீத சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கு இதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயல் வேலரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு பாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வா றறிவா றறிகின்ற தல்லால் எவ்வா றொருவர்க் கிசைவிப்பதுவே.
Please subscribe my channel and like my videos.